نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد.
சென்ற வகுப்பில் நாம் சுருக்கமாக நோன்பு என்று சொல்றது வெறும் அது ரமலானுடைய நோன்பு மாத்திரமல்ல. நோன்போடு நான்கு விதமான சட்டங்கள் சம்பந்தப்படுகின்றன. சில நோன்புகள் ஃபர்லாக, சில நோன்புகள் சுன்னத்தாக, சில நோன்புகள் மக்ரூஹ் என்ற மார்க்க சட்டத்துக்கு கீழால் வரக்கூடிய அமைப்பிலும், சில சமயங்களில் சில நோன்புகள் ஹராம், இவைகள் தடுக்கப்பட்டது என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். உதாரணமாக பெருநாள் தினங்கள்ல குடிக்கிறது, நோன்பு ஹஜ்ஜு பெருநாளைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ல பிடிக்கிறதெல்லாம் நோன்பு ஹராமான நோன்புகளுக்கு ஒரு சில உதாரணங்கள். இப்படி நான்கு சட்டங்களும் சம்பந்தப்பட்டதை பார்த்தோம். சரி, நாங்கள் அதெல்லாம் அப்படி வச்சுட்டு நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். நோன்பு என்ற இபாதத் ரெண்டே ரெண்டு விஷயத்தை நாங்க சரியாக புரிஞ்சு கொண்டால் அந்த நோன்புடைய விஷயங்களை மிக தெளிவாக எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள. நோன்பு என்ற இபாதத்துடைய பொடி ரெண்டு தான். நோன்பு என்ற அந்த வணக்கத்துடைய பொடி ரெண்டு தான். ஒன்று நீயத். ரெண்டாவது சொல்லுவாங்க அல் இன்சாஃபு அனில் முஃபத்திராத் அல்லது தர்க்கு முஃபத்திர் என்று சொல்லுவாங்க. நோன்பை இவைகளெல்லாம் முறிக்கக்கூடியவைகள் என்று எவைகளெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளை நாங்க நோன்புடைய ஆரம்ப நேரம் முதல் இறுதி நேரம் வரை, அதாவது ஃபஜ்ருடைய ஆரம்ப நேரத்திலிருந்து மக்ரிப் நேரம் வரைக்கும் அவைகளிலிருந்து நாங்க தவிர்த்து கொள்றது. இது ரெண்டும் தான் நோன்பு. நோன்பு என்ற ஒரு டெபினேஷன், நோன்பு என்றால் அந்த வணக்கத்துக்குரிய ஒரு வரைவிலக்கணம் சொல்வதாக இருந்தால் நீயத்தும் அதனோடு நாங்கள் இந்த ஆரம்ப நேரத்திலிருந்து முடிவு நேரம் வரைக்கும் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களிலும் தவிர்த்து கொள்வது. அப்ப நாங்க இந்த ரெண்டு விஷயத்தையும் தெளிவாக படிக்கணும். நோன்புடைய நீயத் சம்பந்தமான ஒரு பகுதியையும் நாங்க தெளிவாக படிக்க வேண்டும். ரெண்டாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் சம்பந்தமாகவும் தெளிவாக படிக்கணும். இது ரெண்டையும் விளங்கினா நாங்க நோன்புடைய அந்த அந்த இபாதத்துடைய அந்த பொடியை சரியாக நிறைவேற்ற இயலும். சரி, இன்றைக்கு நாங்க முதலாவது பகுதி நோன்புடைய நீயத் சம்பந்தமான சில பகுதிகளை இன்றைக்கு பார்ப்போம். எங்கட இந்த இதுல ஆரம்பமாக நான் நோன்பு என்றால் என்ன என்று எழுதியிருக்கிறேன். அடுத்தது நோன்புடைய மார்க்க சட்டம் என்ன என்று சம்பந்தமாக எழுதியிருக்கிறேன். அதை எங்களுக்கு நாங்க சென்ற வகுப்புகள்ல பார்த்திருக்கிறோம். அடுத்தது நோன்போடு சம்பந்தப்படக்கூடிய நான்கு சட்டங்களும் பார்த்திருக்கிறோம். சரி, நோன்புடைய அர்கானு சௌம் என்று சொல்வார்கள், நோன்புடைய அடிப்படைகள் அது ரெண்டு, ஒன்று நீயத், அடுத்தது மத்த நான் சொன்ன விஷயம். சரி, நீயத்தோடு சம்பந்தப்படக்கூடிய விஷயத்தை பார்க்கிற நேரம் நோன்புல நீயத்து வைக்கிறதனுடைய சட்டம் என்ன? நோன்புக்கு நீயத்து வைக்கிறது, தொழுகைக்கு நீயத்து வைக்கிறது என்ன சட்டம்? தொழுகைக்கு நீயத்து வைக்கிறது கட்டாயம் என்றது எங்களுக்கு தெரியும். கட்டாயம் நீயத்து வைக்க வேணும். நீயத்து வைக்கிற நேரம், நீயத்தை எப்படி வைக்கிறது, மனசால நீயத்து வைக்கிறது, நீயத்தை மொழிகிறது என்ற ரெண்டு விஷயம் இருக்குது. அதை நான் இப்ப நோன்புல அது சம்பந்தமாக விளங்க வைக்கிறது. அப்ப தொழுகையை பொறுத்தளவுலையும் நாங்க தொழுகையுடைய நீயத் என்று சொல்றது அல்லாஹு அக்பர் என்று தக்பீரத்துல் இஹ்ராம், ஆரம்ப தக்பீருடைய அலிஃப் ஹம்சாவுக்கும் ராவுக்கும் இடையில மனசால நினைக்கிறது, அது கட்டாயமான நீயத். அதுக்கு முன்னால நாங்க அந்த நீயத்துடைய வார்த்தை உஸல்லி ஃபர்தல் இஷா அர்பஅ ரக்அத்தின் அதாஅன் முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா மஅமூமன் அல்லாஹு அக்பர் நியத்துடைய வார்த்தைகள் நாங்க மொழிகிறது ஒரு சுன்னத். இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நோன்புடைய விஷயத்திலையும் நியத் என்று சொல்றது கட்டாயம். நியத் என்று சொல்றது கட்டாயம். பொதுவாக எங்களுக்கு சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸை வச்சுதான் நீயத்துடைய பாடத்தை எடுப்பாங்க. இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் எல்லாம் நீயத்துகளை கொண்டுதான் அமையும் என்ற ஒரு ஹதீஸ். இந்த புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸை வச்சுதான் நீயத் கட்டாயம் என்ற ஒரு சட்டத்தை உலமாக்கள் எங்களுக்கு சொல்லித்தாராங்க. எங்கிட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வழக்கங்களை வணக்கமாக மாற்றுவதற்கு, வழக்கங்களை வணக்கமாக மாற்றுவதற்கு இடை நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் என்றது நீயத்து தான். உதாரணமாக நான் சொல்றேன், நீயத் சம்பந்தமாக ஒரு உதாரணத்தை சொல்லித்தான் பாடத்துக்கு வாரேன். நாங்க வழமையாக சாப்பிடுறோம், வழமையாக சாப்பிடுறோம். அதை வழக்கமாக சாப்பிடுவோமாக இருந்தால் அது வழக்கமான ஒரு செயலாகத்தான் கழியுமே தவிர, அதை நாங்க நீயத்தோடு சுன்னத்துகளை பேணி சாப்பிடுகின்ற போது அது சாப்பாடு என்ற வழக்கம் வணக்கமாக மாறும். அந்த ஆதத் இபாதத்தாக மாறும். தூக்கம் என்றது இன்றைக்கு வழக்கம் மாதிரி, நாங்க ஒரு வழக்காறு தூங்கணும், தேவை, உடலுடைய தேவை, தூங்குறோம். அந்த தூக்கம் என்ற வழக்கத்தை நாங்க வணக்கமாக மாத்துறதுக்கு அந்த நேரத்துல தூக்கத்துக்கு நீயத்தும் சுன்னத்துகளை பேணுவதும் அவசியமாக இருக்கு. இப்படி பொதுவாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வழக்காறுகளை, வழக்கங்களை வணக்கமாக மாற்றுவதற்கு, ஆதாத்துகளை இபாதாத்துகளாக மாற்றுவதற்கு நீயத் என்று சொல்லக்கூடிய ஒன்று மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. அந்த வகையில நோன்பு என்ற இந்த இபாதத், இந்த கடமையான ஐம்பெரும் கடமைகளுள் ஒன்றாகிய இந்த இபாதத்துக்கும் நீயத் என்று சொல்லக்கூடிய ஒன்று கட்டாயமான ஒன்று. சரி, நீயத் என்று சொல்றது இப்ப நாங்க தொழுகையில நீயத் விஷயத்திலே ஞாபகப்படுத்தின மாதிரி ரெண்டு விஷயத்தை நாங்க ஞாபகம் வச்சுக் கொள்ள வேணும். ஒன்று, மனசால நீயத் என்ற அரபு வார்த்தை இருக்குது. நீயத் என்றது அரபு வார்த்தை. நாங்க தமிழ்ல நீயத் நீயத் என்று பேசுறோம். நீயத் என்றது அரபு வார்த்தை. நாங்க சில வார்த்தைகள் அது அரபு வார்த்தைகள் எங்களுடைய புழக்கத்துல அது வக்கீல் என்று பேசுறது, வக்காலத் என்று பேசுறது, இதெல்லாம் வக்காலத் வக்கீல் என்றது அரபு வார்த்தைகள். இப்படி பல அரபு வார்த்தைகள் எங்களுக்கு உள்ளால புழங்கி கொண்டு அதுல ஒன்று நீயத் என்று சொல்லக்கூடிய நீயத் என்றால் எண்ணம். நீயத் என்றால் அதனுடைய தமிழ் மொழியாக்கம் வந்து எண்ணம். எண்ணம் என்று சொல்றது அது நாவோடு சம்பந்தப்பட்டதல்ல, உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. எனவே நீயத்துடைய அடிப்படையான இடம் உள்ளம். எனவே நோன்புடைய நீயத்தாக இருக்கலாம், தொழுகையுடைய நீயத்தாக இருக்கலாம், இதர எல்லா இபாதாத்துகளுடைய நீயத்துடைய அடிப்படை இடம் உள்ளம். உள்ளத்துல அந்த நீயத்தை நினைக்கிறது கட்டாயம். நீயத்தை நினைக்கிறது கட்டாயம். அதே நேரம் அந்த நீயத்துடைய வார்த்தைகளை நாவால மொழிகிறது சுன்னத். நாவால மொழிகிறது சுன்னத். புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய பாடத்துல, ஹஜ் உம்ராவுடைய பாடத்துல தெளிவாக அந்த நீயத்தை லப்பைக ஹஜ்ஜத்தின் வ உம்ரா என்று சொன்னார்கள். அந்த ஹதீஸை வச்சுதான் உலமாக்கள் எங்களுக்கு ஒவ்வொரு இபாதத்திலையும், தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், இதர பல இபாதத்துகள்ல உடல் சார்ந்த அந்த இபாதாத்துகள்ல நீயத்தை மொழிகிறது சுன்னத் என்று சொல்லிக்கிறது அந்த ஹதீஸ்ல இருந்தான். ஹஜ்ஜுடைய பாடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக நீயத் சொல்லிக்கிறத வச்சு எங்களுக்கு சொல்லித்தாராங்க. எனவே எங்க உள்ளத்தால நீயத்து வைக்கிறது கட்டாயம், நாவால மொழிகிறது என்று சொல்றது ஒரு மிக முக்கியமான ஒரு சுன்னத். அதே ஒரு லேசான சுன்னத் இல்லை, ஏன் முக்கியமான சுன்னத் என்றால் எங்களுக்கு உள்ளத்துல நீயத்து வச்சோமா இல்லையா என்ற ஒரு தடுமாற்ற நிலை வராம இருக்க உள்ளத்துல அந்த நீயத்து வாரத்துக்கு பெரிய ஒரு உதவி என்னன்னா நாங்க நாவால மொழிகிறது. சரி, இப்ப நாங்க வலிமையாக வித்ரு தொழுகை முடிச்சிட்டு இமாம் எங்களுக்கு நீயத் சொல்லி தருவாங்க. நவைத்து சௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலானி ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா, இந்த நீயத்துகளை சொல்லி தருவாங்க. இப்ப இந்த நீயத்தை நாங்க அப்ப மொழிஞ்சிட்டு போறோம். மொழிஞ்சிட்டு போனதுக்கு பின்னால அதுக்கு பிறகு நாங்க தூங்குறோம், எழும்புறோம், சஹர் சாப்பிடுறோம். அப்ப சஹருக்கு பிறகு திரும்ப நாங்க நீயத்து வைக்கணுமா, அல்லது இந்த நீயத் அங்க மொழிஞ்சது போதுமா, அல்லது நாங்க சஹர்ல சில நேரம் நாங்களே நீயத்து வைப்போம் இல்லையா? நீயத்தை நாங்க இந்த மொழிஞ்சி மனசால வச்சு மொழிகிறோம். மொழிஞ்சிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் இருக்குது, ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் இருக்குது. அந்த நேரத்துல இன்னும் ஒரு சாப்பாடு சாப்பிடுறதுக்கு ஒரு டீ கப்பு அல்லது ஒரு வாழைப்பழம் வருகிறது என்றால் திரும்ப சாப்பிட்டு குடிக்கிற விஷயம் என்ன? அப்படி சாப்பிட்டு குடிச்சால் அந்த நீயத்தை உடைஞ்சிரும், திரும்ப நீயத்து வைக்கணுமா என்ற விஷயங்கள், நீயத்தோடு சம்பந்தப்பட்ட நடைமுறையில் உள்ள விஷயங்களை நாங்க பார்ப்போம். அப்ப முதலாவது நீயத் என்று சொல்றது எங்களை உள்ளத்துல வர வேண்டியது, அதுக்கு உதவியாக நாவால முடிகிறது சுன்னத். இந்த ரெண்டு விஷயத்தையும் விளங்கிக் கொள்வோம். நோன்புடைய விஷயத்துல ஒவ்வொரு நாளும் நாங்க நியத்து வைக்க வேணுமா? 30 நாள் அல்லது 29 நாளுடைய நோன்புல ஒவ்வொரு நாளும் நாங்க நியத்து வைக்கிற விஷயம் இருக்குது. அதை உலமாக்கள் தெளிவாக எங்களுக்கு சொல்லித்தாராங்க. ஒவ்வொரு நாளுடைய நோன்பும் அவசியம் என்பதாக சொல்லித்தாராங்க. ஏனென்றா நான் பாருங்க, ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை வருது, ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை வருது. நாங்க 5 நேர தொழுகைக்கும் டோட்டலா காலையிலே நியத்து இந்த நாள் நான் எல்லாம் 5 நேரமும் தொழுகிறேன் என்று நியத்து வச்சுட்டா போதுமான்னு கேட்டா இல்ல. நான் 5 நேர தொழுகைக்கும் தனித்தனியாக நியத்து வைக்கிறோம். சுபஹுக்கும் நியத்து வைக்கிறோம், லுஹருக்கும் நியத்து வைக்கிறோம், அசருக்கும் நியத்து வைக்கிறோம். அப்ப ஒவ்வொரு இபாதத்தும் ஒவ்வொரு தொழுகையும் தனியான இபாதத், இபாதத்துல் முஸ்தகில்லா, தனியான இபாதத் என்றதுனால ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நியத்து வைக்கிறோம். எனவே நாங்க நோன்புடைய விஷயத்திலையும் ஒவ்வொரு நாளுடைய நோன்பும் தனித்தனியான இபாதத் என்றதுனால ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனியாக நாங்க நியத்து வைக்கிறது கட்டாயம் என்பதாக. அதோட சேர்த்து நாங்க ரமதானுடைய முதல் நாளே நான் இந்த 30 நாளும் அல்லது 29 நாள் வந்தா 29 நாளும் நான் நோன்பு பிடிப்பேன் என்று நியத்து வைக்கிற விஷயமாக பார்க்கிற நேரம் அப்படி நியத்து வைக்கிறது கூடுமா என்று கேட்டால் நாங்க ஒவ்வொரு நாளும் நியத்து வைக்க வேணும். அப்படி அதையும் நியத்து வச்சுக் கொள்றது நல்லம். ஏனென்றால் சில நேரங்கள்ல ரெண்டு விஷயத்தை உலமாக்கள் சொல்லித் தராங்க. ஒன்று, சில நேரம் அந்த மனுஷன் இடையில அல்லாஹுடைய நாட்ட பிரகாரம் வஃபாத் வந்துட்டு வச்சுக்கொள்ளுமே, ஒரு 15வது நோன்புல மூத்தாகிறார். ஆனா ஒரு ஆரம்ப நாள்லயே நியத்து வச்சிருந்தார், இந்த மாசம் பூர்த்தியாக நான் நோன்பு பிடிக்கிறதா ஒரு நியத். இப்ப அந்த நியத் அவருக்கு அந்த முழுமையாக அந்த இபாதத்தை செஞ்ச கூலியை கொண்டு வரது காரணமாக இருக்கும் என்றதை ஃபுகஹாக்கள் ஒரு காரணத்தை சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு காரணம் சொல்றாங்க, சில நேரங்கள்ல ஒரு நாள் நீயத் தவறி, ஒரு நாள் நீயத்தை அவருக்கு தவறிட்டு ஒரு தடுமாற்ற நிலை, நீயத்து வச்சனா இல்லையான்னு ஒரு தடுமாற்ற நிலை. ஆனா அவர் என்ன ஏதோ ஒரு அடிப்படையில் அந்த ஒரு நாள் ஒரு தடுமாற்ற நிலை ஒன்று ஏற்பட்டால் அந்த தடுமாற்ற நிலைக்கு பொதுவாக ஆரம்பத்துல வச்ச நீயத் போதுமாக காரணமாக ஆகும் என்று இப்படியான ஒரு ஏதாவது ஒரு நாள்ல ஒரு சிக்கலான ஒரு நிலைமை, நீயத்து வச்சனா இல்லையான்னு ஒரு குழப்பமான நிலைமை வந்தால், இல்ல நான் ஆரம்பத்துல நீயத்து வச்சிருக்கிறேன் என்ற அந்த ஒரு நீயத்தில், அந்த ஒரு எண்ணத்துல நாங்க இதை கடந்துடலாம் என்று சொல்லி இப்படியான இக்கட்டான ஒரு நிலைமைக்கு ஒரு உதவும் என்று சொல்லி இந்த ரெண்டு காரணத்தையும் சொல்லி ஆரம்ப நாள்ல ஒட்டுமொத்தமாக நீயத்து வைக்கிறதோட ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக நாங்க நீயத்து வைக்கிறத எங்களுக்கு புக்கஹாக்கள் சொல்லி தராங்க. இது நீயத் சம்பந்தமான விஷயம். அப்ப நீயத்துடைய நேரம் எது என்றால், அடுத்த நாளுடைய நோன்புக்கு நாங்க தபியீத்து நீயான்னு சொல்லுவாங்க. தபியீத்து நீயா ஹதீஸ்கள்ல வருகிறது, மல்லம் யுபையித்தின் நீயத்தை ஃபலா சியாம லஹு என்ற ஒரு ஹதீஸ் வருகிறது. இரவுல நீயத்து வைக்கலன்னு சொன்னா அவருடைய நோன்பு செல்லுபடியாக ஆகாது என்று சொல்லி, இரவு என்றால் மக்ரிபிலிருந்து அடுத்த நாள் சுப ஃபஜ்ர் வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் அந்த நீயத்து வரும். இப்ப நாங்க உதாரணமாக வித்ர் தொழுது விட்டு தராவீஹ் முடிச்சிட்டு வித்ர் தொழுது விட்டு நீயத்தை இமாம் சொல்லித்தாரார், நாங்களும் வாயில சொல்றோம், அந்த நேரம் மனசுலையும் நாங்க நீயத்து வச்சு சொல்றோம், நாளைக்கு நோன்பு பிடிக்கிறதா என்று சொல்லி அந்த நீயத்தோட பேசிட்டோம். பேசி நாங்க தூங்கினோம், எழும்பினோம், திரும்ப சாப்பிட்டோம், திரும்ப நாங்க நீயத்து வைக்கல, இந்த ஒரு நீயத்தே போதுமான்னு கேட்டால் எங்களுக்கு போதும், அது பரவாயில்லை. நீயத்துக்கும் சாப்பாட்டை எல்லாத்துக்கும் பின்னால கடைசியில தான் நீயத்து வரணும் என்ற அவசியம் இல்லை. ஆனா நாங்க பேணுதலான முறை என்று சொன்னா நாங்க கடைசியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு கடைசியாக நீயத்தை திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கொண்டு நீயத்து வச்சுக்கொள்றது. ஆனால் ஒருத்தர் நீயத்து வச்சிட்டால் அதுக்கப்புறம் சாப்பிடவே இயலாது அப்படி என்று கேட்டால் அப்படி அல்ல. நீயத்து வச்சால் அதுக்கப்புறம் சாப்பிடலாம், பரவாயில்லை, சாப்பிடலாம் பரவாயில்லை. ஆனால் சாப்பிடுற நேரத்தை நாங்கள் மிச்சம் தாமதமாக்கி கொண்டு அதானுடைய நேரத்துக்கு நெருக்கமான அந்த அதாண்ட நேரத்துல சாப்பிடுறது, ரெண்டு அதான், முதலாவது அதான் ஃபஜ்ருடைய அதான், அடுத்தது தஹஜ்ஜுடைய அதான், அந்த ரெண்டு அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து சம்பந்தமான அந்த செய்திகள் நான் பின்னால் ஞாபகப்படுத்துறேன். அதுல இந்த விஷயத்தை மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். நீயத்து வச்சதுக்கு பின்னால சாப்பிட்டால் திரும்ப நீயத்தை புதுப்பிக்கணுமா? தஜ்தீதும் நீயான்னு சொல்லுவாங்க. அந்த நீயத்தை திரும்ப புதுப்பிக்க வேணுமான்னு கேட்டால் இல்ல. எங்களை ஃபஜ்ருடைய நேரத்துக்கு முன்னால உறுதியாக, ஃபஜ்ருடைய நேரமாக அல்ல, உறுதியாக நாங்க சஹர நேரத்துல தஹஜ்ஜுத் நேரத்துல தான் இருக்கிறோம் என்று இருந்தால், நாங்க அதுக்கப்புறம் இந்த நீயத்துக்கு அப்புறம் சாப்பிட்டு இருக்கிறோம் என்று இருந்தால் திரும்ப நீயத்தை வைக்க வேணும் என்ற அவசியம் ஒன்று இல்லை. அந்த ஒரு நீயத்தை போதுமாக இருக்கும் எங்களுக்கு.
நீயத் சம்பந்தமான செய்தி. இதுவளவும் நீயத் சம்பந்தமான சுருக்கமான சில செய்திகள் நான் சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு செய்தியோட இன்றைய வகுப்பை நாங்கள் முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். சின்ன பிள்ளைகள் நோன்பு பிடிக்கிற விஷயமாக, சின்ன பிள்ளைகள் நோன்பு பிடிக்கிற விஷயமாக நாங்க பொதுவாக எங்கட சின்னாக்கள் நோன்பு பிடிச்சா எங்களுக்குள்ளால சந்தோஷமாக பேசிக்கொள்வோம். அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுப்போம் இல்லையா? ஸ்காலர்ஷிப் படிக்கிற புள்ள, 8 வயசு புள்ள, 9 வயசு புள்ள, 10 வயசு புள்ள. இதுல ஒரு நுணுக்கமான ஒரு சட்டம் இருக்குது. இதை மட்டும் நான் விளங்கப்படுத்துறேன். அது பிள்ளைகளோட சம்பந்தப்பட்டதல்ல, பெற்றார்களோடு பாதுகாவலர்களோடு சம்பந்தப்பட்டது. தொழுகையுடைய விஷயத்துல எங்களுக்கு ஹதீஸ் தெரியும், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன் என்ற பிள்ளைகள் 7 வயதாக ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு தொழுமாறு சொல் ஏவுங்கள் என்று ஹதீஸ் வந்திருக்கு. ஃபுகஹாக்கள் சொல்லித்தாராங்க, ஒரு தாய்க்கு தகப்பனுக்கு ஒரு பிள்ளையுடைய பாதுகாவலர் வலி என்று சொல்லுவாங்க. அந்த பாதுகாவலருக்கு அந்த பிள்ளைய தொழுமாறு சொல்றது 7 வயசாகிட்டால் சொல்றது வாஜிப். அந்த பிள்ளைக்கு தொழுறது வாஜிப் அல்ல. அது புள்ள தொழாதனால அந்த பிள்ளைக்கு பாவம் கிடைக்க போறதும் இல்லை, ஏன்னா சின்ன பிள்ளை, ஒரு வயசு அடைய இல்லை. ஆனால் இந்த ஹதீஸை வச்சு உலமாக்கள் சொல்றாங்க, அந்த பிள்ளைக்கு தொழுமாறு சொல்றது, ஆர்வம் ஊட்டுறது, தொழுமாறு அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கிறது, அது அந்த பெற்றோர்கள் பாதுகாவலர் மீது கடமை என்பதாக எழுதுறார். இது தெளிவான ஒரு விஷயம். அது மாதிரி அந்த ஒதுரிபுஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரி சினீன் என்று வரக்கூடிய செய்தி, 10 வயசாகினால் பிள்ளைகளுக்கு அடிச்சு சரி தொழுவீங்க. அடித்தல் என்றது மார்க்கத்தில் அடித்தல் என்று சொல்வது நிறைய வரையறைகளோடு சம்பந்தப்பட்டது, நிறைய வரையறைகளோடு சம்பந்தப்பட்டது. நாங்க நினைச்ச மாதிரி அடிக்கல, எங்க சொந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, குறிப்பாக எங்களோட மனைவிகள் என்று வார நேரம் நாங்க கை நீட்டுறது என்று சொல்வது ஷரியாவுடைய பார்வையில், இஸ்லாத்துடைய பார்வையில அது மிக்க வரையறையோடு மிக்க ஒரு இக்கட்டான கட்டத்தில், அதுவும் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பகுதி தான் எங்களுக்கு அனுமதி தரப்பட்டிருக்குது. அது மிச்சம் பாரதூரமாக பேசப்பட்ட தனியாக நாங்க பிள்ளை அந்த அடித்தல் என்ற ஒரு பகுதி அஹ்காமு பர்பி ஃபி நபரில் இஸ்லாம் என்று சொல்லி நான் ஆரம்பத்தில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாலே சம்பந்தமான கிதாபுகள் எழுதியிருந்தோம் அரபுல. அந்த இதுல இது சம்பந்தமாக துல்லியமாக எழுதிக்கிறோம், அரபு மொழியில தான். நாங்க ஒரு இன்னொரு சந்தர்ப்பத்துல இது சம்பந்தமாக பேசுவோம். பிள்ளைகளுக்கு அடிக்கிறது என்று சொல்றது அது எப்படி ஈக்கணும் என்று சொல்லி. சரி, இப்ப இந்த ஹதீஸை வச்சு உலமாக்கள் சொல்றாங்க, எங்கட பிள்ளைகள் 7 வயதாக ஆகக்கூடிய நேரத்துல நோன்பு பிடிக்குமாறு சொல்றது கடமை. அந்த பிள்ளைக்கு பிடிக்கிறது கடமை இல்லை. நாங்க இரக்கமாக ஓடுறது என்றது இல்லை, இரக்கமாக நோன்புடைய சிறப்புகளை சொல்லி நோன்பு ஆர்வப்படுத்தி பல முஅவ்வித் இப்னு அஃப்ரா என்று நினைக்கிறேன், ருபைய பின் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சஹாபாக்களுடைய காலத்து சிறார்கள் எவ்வாறு நோன்பு நோக்கிறதுக்கு தம்ரீன் செய்யப்பட்டாங்க, பழக்கப்பட்டாங்க, அதுக்கு எவ்வாறு அவங்க ஊக்குவிக்கப்பட்டாங்க என்ற செய்தியை பதிவு செய்யறாங்க. எனவே நாங்க சிறார்களுக்கு ஆர்வம் ஊட்டி நோன்புடைய விஷயத்துல நாங்க அவங்கள பழக்கிறது. சரி, இப்ப 7 வயசாகினா அந்த பிள்ளைக்கு நோன்பு பிடிக்குமாறு சொல்றது கடமை. இது நாங்க ஒரு தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். சில நேரம் இதை நாங்க ஒரு 7 வயசு பிள்ளை அவ பிடிச்சா பிடிக்கட்டும், பிடிக்கலாட்டி இருக்கட்டும் என்று நாங்க சும்மா அப்படி அதை எங்கட ஒரு பராமுகமான ஒரு விஷயமாக போயிட்டு இல்லாது நாங்க அதை என்ன ஒரு இது ஒரு கடமை என்றதை விளங்கி நாங்க செய்ய வேண்டும். அடுத்தது 10 வயசாகினாலும் பிள்ளைக்கு எப்படி தொழுகைக்குரிய சட்டமோ அதே சட்டம் நோன்புக்கும் வரும். ஆனால் ஒரு முக்கியமான செய்தி என்னென்றால் தொழுகைக்கும் நோன்புக்கும் மத்தியில் ஒரு வித்தியாசம் இருக்குது. தொழுகை என்று சொல்றது ஒரு புள்ள பழக முடியுமான ஒன்று, நோன்பு என்று சொல்றது பிள்ளையுடைய உடல் சக்தி, உடல் வலிமையோடு சம்பந்தப்பட்டது. ஒரு பலகீனமான உடல் பலகீனமான ஒரு புள்ள, மெலிஞ்ச ஒரு புள்ள, நோன்பு பிடிக்க இயலாத உண்மையிலே பார்த்தா தாக்கத்தில்லாத ஒரு பிள்ளை என்று இருந்தால் அந்த பிள்ளைக்கு நாங்க நோன்பு பிடிக்குமாறு வற்புறுத்துறது அல்ல. அந்த பிள்ளைக்கு நாங்க நோன்பு பிடிக்குமாறு வற்புறுத்துறது அல்ல. பொதுவாக வற்புறுத்தல் என்றது அல்ல. இங்கு நாங்க ஆசை ஆர்வத்தோடு ஞாபகப்படுத்துறது கடமை. அடுத்தது நாங்க அந்த 10 வயசாகினால் சும்மா லேசாக அடிச்சு அந்த பழக்கிறது கடமை என்பதாக சொல்றாங்க. நாங்க இதுல விடுபட்ட செய்தியிலிருந்து அடுத்தடுத்த விஷயங்களை நாங்க அடுத்த வகுப்புல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த விஷயங்களுக்குள்ளால ஏதாவது கேட்கணும் இருந்தா கேட்டுக்கோங்க. இந்த பேசின விஷயங்களுக்குள்ளால. சுப்ஹானல்லாஹ்.